மத்திய அரசை எதிர்த்து மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் நடைபெற்ற போராட்டம் போல் பெரிய அளவில் போராட்டம் நடைபெறும் செயலாளர் வீரசேகரன் பேட்டி ரயில்வே துறையை தனியார் மையமாக்குவதை கண்டித்தும் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வலியுறுத்தியும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தொடர்ந்து எஸ்ஆர்எம்யு ரயில்வே தொழிற்சங்கத்தினர் மற்றும் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இன்று அகில இந்திய அளவில் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி பொன்மலை ஆர்மரி கேட்டில் எஸ்ஆர்எம்யு ரயில்வே தொழிற்சங்கத்தினர் பொதுச் செயலாளர் வீரசேகரன் தலைமையில் நாற்பத்தி நான்கு தொழிலாளர்களுக்கு சாதகமாக இருந்த விதிகளை தொழிலாளர்களுக்கு எதிராக மாற்றிய மத்திய அரசை கண்டித்தும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ரயில்வே தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷமிட்டனா் உயிரட்டும் உயிரட்டா அனுமதியோ அனுமதியோ ரயில்வே அமுல் படுத்து அமுல் படுத்து படுத்து எங்களை பொறுத்தவரையிலே பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் கூட தொழிலாளர்களுக்கு சாதகமாக இருந்த நாற்பத்தி நாலு தொழிலாளர் விதிகளை லேபர் லாவை மாற்றி நான்கு நான்காக அதுவும் தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோடை மாற்றிய இந்த எதேச்சிகார ஒன்றிய அரசை கண்டித்தும் நியூ பென்ஷன் ஸ்கீமை முற்றிலுமாக ஒழித்து கேரண்டியுடன் கூடிய உத்தரவாதத்துடன் கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை திரும்ப கொண்டு வரக்கூடியும் தனியார் மாயத்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பாரத் கௌரவ் வந்தே பாரத் போன்ற ரயில்கள் மூலமாக தனியாரை உள்ளே புகுத்தி மத்திய அரசு ஊழியர்களை மட்டுமல்லாமல் பொதுமக்களின் பயணத்திற்கும் கேள்விக்குறியாக்கின்ற இந்த ஒன்றிய அரசை எதிர்த்தும் இந்த போராட்டமானது இதுபோல பல்வேறு கோ கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் எங்களிடையே எங்கள் தொழிற்சங்கம் மூலமாக எங்கள் எஸ்ஆர்எம் பேரியக்கம் மூலமாக நடைபெற்று வருகிறது விமானமே இல்லாத ஒரு அரசு ஒன்றிய அரசு விமானத்திற்கு கேபினெட் அமைச்சர் மற்ற துறைகள்லாம் இருக்குது ஆனால் விமானமே கிடையாது அதே போல் ரயில்வே துறை ஆக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள் நிச்சயமாக எஸ்ஆர்எம்ஏ பேரியக்கம் இருக்கும் வரையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அகில இந்திய தலைவராக இருக்கும் வரை தனியாரை நிச்சயமாக ரயில்வே துறையிலே உள்ளே நுழைய விட மாட்டோம் என்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது ரயில்வே துறையும் ரயில்வே நஷ்டத்தில் எந்த ரயில்வேயும் நஷ்டத்தில் இல்லை எங்கள்கிட்ட நான் எங்கள்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் இருக்குது லாபமாக இறங்கக்கூடிய பொது நிறுவனம் ஒரே துறை ரயில்வே துறை தான் அதை அதை கையில் எடுத்துக்கிட்டு அதை அதிக லாபமாக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய அரசு துடிக்குது அதை எதிர்த்து இன்று ஒரு நாள் வேலை முன்னாடி ஏற்கனவே நாலு நாள் நியூ பென்ஷனை எதிர்த்து நீங்கள்லாம் பெரிய அளவில் அதை பப்ளிசிட்டி பண்ணிங்க அடுத்த கட்டம் இப்போ தொழிலாளர்கிட்ட வாக்களிப்பெல்லாம் நடத்தி எடுத்திருக்கோம் அதெல்லாம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் ஸ்ட்ரைக் வேண்டும் வேலைநிறுத்தம் வேண்டும் என்று தொழிலாளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கூடிய விரைவிலே பல்வேறு பிரச்சனை இப்போ எம்பி எலெக்ஷன் வரப்போகுது அதுக்கு முன்னாடி எங்களுடைய பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் டெல்லி சென்று திரும்பியிருக்கிறார் கூடிய விரைவிலே இதை நோட்டீஸ் கொடுத்து உடனே நாங்கள் நிறுத்தத்தில் இறங்க முடியாது முறைப்படி நோட்டீஸ் கொடுத்து ஒன்றிய அரசிற்கும் ரயில்வே துறைக்கும் நோட்டீஸ் கொடுத்து நிச்சயமாக இது ஒரு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தெட்டு எழுபத்தி நாலிலே வேலை நிறுத்தம் செய்தோமோ எல்லாரும் சொல்லுவாங்க ஏதோ இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசை எதிர்க்கிறோம் இல்லை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தெட்டு எழுபத்தி நாலிலே காங்கிரஸ் கவர்மெண்ட்டே எதிர்த்து சிறைக்கு சென்ற துப்பாக்கி சூடிலே உயிரை நீத்த எஸ்ஆர்எம்ஏ பேர் இயக்கம் நிச்சயமாக அதை மீண்டும் கையில் எடுக்கும் என்று இந்த நேரத்திலே எச்சரிக்கும்